கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை மாறும். அம்மா எங்களை ஏற்றுப்பாங்க. அப்போ நீங்கள் தானே எங்களுக்கு எல்லாமே.
அப்படி ஒரு நல்லது நடந்தா எங்க பொண்ணை பக்கத்துல இருந்து பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வழி வரட்டும்.
கண்டிப்பாக சீக்கிரமாகவே அது நடக்கும் மாமா. ஆமா, என்ன இந்த பக்கம்?
இதுல இருபது லட்ச ரூபா பணம் இருக்கு, வாங்கிக்கோங்க மாப்பிள்ள.
இது எதுக்கு மாமா?
இல்லை, சம்மந்தி அம்மா உங்களுக்கு மாச சம்பளமெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்களாமே. எங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு அதை கட்டுறதுக்கு நீங்கள் சிரமப்பட வேண்டான்னு தான் இதை கொடுக்குறேன்.
இப்போ யார் மாமா இதெல்லாம் கேட்டது?
நீங்கள் கூட கேட்காம தானே எங்கள் வீட்டை மீட்டு கொடுத்தீங்க.
அதுக்காக திரும்பவும் கடன் பட்டு வந்து நிற்பீங்களா?
எங்களால் நீங்கள் கஷ்டப்படுறத எப்படி மாப்பிள்ள பார்த்துட்டு இருக்க முடியும்?
உண்மையை சொல்லணும்னா என்னால் தான் மாமா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமோ. இந்த கல்யாணத்துக்காக தானே உங்கள் வீட்டை நீங்கள் அடமானம் வச்சிங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்துக்காக நீங்கள் உங்கள் பையன் படிப்புக்கு வச்சிருந்த பணம் அது இதுன்னு எல்லாத்தையுமே போட்டு தானே இந்த கல்யாணத்தை நடத்துனீங்க. மாமா, இந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டா அது வரதட்சணை வாங்குற மாதிரி. இந்த மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நீங்கள் இந்த வீட்டை அடமானம் வைக்க வேணான்னு எங்கள் அம்மா ஃபினான்சியர்கிட்டயே சொன்னாங்க. இப்போ வேணா எங்கள் அம்மா கோவத்தில் இந்த மாதிரி சண்டை போடலாம். ஆனால் அவங்க சொன்ன வாக்கை நான் தானே மாமா காப்பாற்றணும்.
இல்லை மாப்பிள்ள.
மாமா, என்னை நீங்கள் வெறும் மருமகனாக பார்க்காம உங்கள் மூத்த மகனாக பாருங்க. உங்கள் கடனை உங்கள் மூத்த மகன் தானே அடைக்கணும், அதானே முறை. நான் அப்படிதான் நினைக்கிறேன். உங்களால் அப்படி ஏற்றுக்க முடியலையா?
ஐயோ மாப்பிள்ள, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லைன்னா பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. அதெல்லாம் இல்லை, நான் காலையில் பேசுனது இன்னும் நீங்கள் மனசில் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அதையும் சொல்லுங்க, நான் திரும்பவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ள, அப்படிலாம் இல்லை.
என்ன என்ன மாமா, இன்னும் நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. உங்கள் பையனுடைய படிப்பு செலவு, உங்கள் பொண்ணுடைய கல்யாணம், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். அப்படி கேட்கறது உங்கள் உரிமை. மாமா, இதெல்லாம் நான் செய்ய வேற யார் செய்ய போறாங்க? இப்போ எதுக்கு கண் கலங்குறீங்க?
இல்லை மாப்பிள்ள, பொண்ணு ஒரு தங்கமான மாப்பிள்ளைக்கு தான் கொடுத்துருக்கேன். இல்லை இல்லை, என் பொண்ணு தான் ஒரு தங்கமான பையனை தேடி பிடிச்சிருக்கா. அவ நல்ல மனசுக்கு அவ நல்லா இருக்கணும் மாப்பிள்ள. அவ நல்லா இருப்பா.
நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க மாமா, நான் பாத்துக்கிறேன். காஃபி சாப்பிடுங்க, குடிங்க.
சொல்லு,
ம், என்னடி ரொம்ப டல்லா இருக்க போல?
நீ விஷயத்த சொல்லு.
என்ன மாமா இன்னும் வீட்டுக்கு வரலன்னு டல்லா இருக்கா?
விளையாடாத மின்னல்,
ஓ, உங்க அப்பாவை வீட்டு வாசல்ல தமிழ் அவமானப்படுத்திட்டாருன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அப்படிதானே?
எல்லாம் தெரிஞ்சுமா இப்படி பேசிட்டு இருக்க?
ஆமா, எனக்கு எல்லாம் தெரியும், அதனாலதான் நான் அப்படி ஜாலியா பேசிட்டு இருக்கேன். உனக்கு பாதி தான் தெரியும், அதனாலதான் இப்படி டல்லா இருக்க. தமிழ் என்கிட்ட பேசினாருடி. நாமளே இப்படி சுருக்குன்னு பேசினாதான் அவங்களுக்கு இங்க தொடர்ந்து வந்து நிக்கணும்னு தோணாது. நம்மளால அவங்க அடிக்கடி இங்க வந்து எல்லார்கிட்டயும் அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவரே முந்திக்கிட்டு பேசியிருக்காரு. அது உனக்கு புரியல.
கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு, ஆனா நீ இப்படி ஒரு விளக்கம் சொல்லிதான் நான் என்ன சமாதானப்படுத்திக்கணுமா?
வேற யாரு சொன்னா நம்புவ? தமிழ் சொன்னா இல்ல உங்க அப்பா சொன்னா?
என்ன சொல்ற?
ஆமாடி, இன்னைக்கு நடந்த விஷயமும் தெரியும். நீ தானே தமிழுக்கு மாசம் சம்பளம் போட்டுட்டாங்கன்னு ஃபீல் பண்ணி புலம்புன. அத நான் வீட்ல போய் சொன்னேன். அதை கேட்டு அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு வீட்ல இருந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போய் அடமான வச்சு தமிழ்கிட்ட கொடுக்க போயிருக்காரு. அதுக்கு தமிழ் இப்படிலாம் பணத்தை கொடுத்து அவமானப்படுத்தாதீங்க, இந்த விஷயத்தையும் சொல்லி மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அடமானம் வச்ச பணத்தை எனக்கு கொடுக்காதீங்க, அதை வச்சு சரஸ்வதியோட தம்பி தங்கச்சிங்க ஃபியூச்சருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அதை தாண்டி வேற என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்கன்னு சொல்லிருக்காரு. இது பத்தாதா, உங்க அப்பா உடனே வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு மருமகனை நானே தேடி இருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாது, சரஸ்வதி ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படி இப்படின்னு ஒரே தமிழ் புராணம் தான். உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் தமிழ புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ இன்னும் கோமாதான் இருக்கியா?
ச்சே, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கே தெரியல. சரி, நீ போனவே.
ஏய், என்னாச்சு?
இல்லடி, அவர் பைக் சத்தம் கேக்குது, அவர் வந்துட்டாரு.
இரு இரு, இப்பதான் நான் உனக்கு முக்கியமான அட்வைஸ் சொல்லணும்.
உன் அட்வைஸ்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல, எனக்கே எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
தப்பு பண்ணிருக்கேன்ல, எப்படி சாரி கேட்கணும்னு தெரியும்.
எப்படி?
எப்படின்னா அவர் வரப்போ.
வரப்போ
நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நீ போனவே.
ஏ, ஏதோ சொல்ல வந்தியே, சொல்ல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல.
உன் தலையிலேயே கொட்டிடுவேன், நீ போனவே.
சரஸ், காலையில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. அதுக்காக நான் உங்ககிட்ட
நான் தான் சொல்லணும். சாரிங்க. நூறு தடவை இல்லை, ஆயிரம் தடவை சொல்லணும். சாரிங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணோம். எந்த சூழ்நிலையிலுமே நீங்க என்னை விட்டு கொடுத்ததே இல்லை. ஆனா காலையில ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தப்போ உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன். ஆயிரம் தடவை சாரிங்க. அது மட்டும் இல்லை, நான்
ஏய், அதுக்கு மேலே நம்பர்லாம் சொல்லாதம்மா, எனக்கு என்ன தெரியாது.
இல்லைங்க, நான் எவ்வளோ முட்டாள்தனமா இருந்திருக்கேன். மதியம் நீங்க அத்தனை தடவை ஃபோன் பண்ணியும் நான் எடுக்காம இருந்திருக்கேன்.
அதில் உன் தப்பு என்ன இருக்கு? இதெல்லாம் நான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லியிருக்கணும்.
ம் ஏன் தமிழ் என்ன பண்ணாலும் அது என் நல்லதுக்கு தான் நான் நம்பி இருக்கணும்.
சரி, அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல, விடு.
அது எப்படிங்க நீங்க பண்ணது என்ன சாதாரண விஷயமா? அப்பா பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறப்ப கூட வேணான்னு திருப்பி அனுப்பிட்டீங்களா?
நான் எப்படி அவர்கிட்ட பணம் வாங்க முடியும்?
நீங்க கடனை வாங்கி கொடுத்த பணம் தானே.
ம், அவர்கிட்ட நான் அந்த பணம் வாங்கினா நன்றி கெட்டவன் ஆயிடுவேன்.
என்ன சொல்றீங்க?
பின்ன உன்ன மாதிரி ஒரு அழகு தேவதையை பெத்தி எனக்கு கட்டி கொடுத்துருக்காருல்ல, நான் எவ்வளோ கடன் பட்டிருக்கணும். நீ என் மேலே கோவப்படு, திட்டு, என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் வெக்க மட்டும் படாத.
ஏன்
ஏன்னா நீ வெக்கப்படும் போத உன் அழகு கொஞ்சம் தூக்கலாவே அதிகமாயிட்டே இருக்கு. எங்க நம்ம போட்ட சபதத்தை உடைச்சிடணும்னு பயமா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஏய், பயப்படும் போது கூட நீ ரொம்ப அழகா தான் இருக்க.
இப்போ நீங்க சும்மா இருக்க போறீங்களா இல்லையா?
ஏய், கோவப்படும் போது கூட உன் அழகு அப்படியே கொப்பளிக்குதே.
இதுக்கு மேலேயும் ஏதாவது சொன்னீங்க நான் அப்புறம் திட்டிடுவேன்.
அப்படியா?
ம் ம்
திட்டுவியா? என்னன்னு சொல்லி திட்டுவ?
அது அப்படிதான்.
ஏய் ப்ளீஸ் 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 சொல்ல, என்னன்னு சொல்லி திட்டுவ?
நீங்க இப்ப சும்மா இருங்க, விடுங்க.
ஏ, ஒரே ஒரு தடவை ரெண்டு வார்த்தையா சொல்லி என்ன திட்டேன் ப்ளீஸ்.
ம்
ஏன்
அதான் திட்டி முடிச்சிட்டேனே.
என்ன சொல்ற?
மதியம் பூரா உங்களை திட்டிட்டு தானே இருந்தேன்.
அடிப்பாவி.
அதான் சாரி கேட்டேனே.
ஏ, நீ ஆயிரம் தடவை சாரி கேட்ட, அப்ப அவ்வளோ திட்டியா என்ன? உன்ன
ஏ சாரி சாரி சாரி.
உண்மையான லவ்ல சாரின்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. நீ என்ன புரிஞ்சுக்கிட்டல, அது போதும் எனக்கு.
நான் மட்டும் இல்லைங்க, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி ஒரு மருமகன் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு எங்க அப்பா அவ்வளோ பெருமையா சொன்னாராம். என்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி உலகத்திலேயே இல்லைல்ல.
நானும் அதிர்ஷ்டசாலி தான். எனக்கு நீ கிடைச்சது மட்டும் இல்லை, உங்க அப்பா, உன் குடும்பம், இது எல்லாம் எனக்கு கிடைச்சதும் என் அதிர்ஷ்டம்தான்.
சரி, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
ம் ம் ம்
அட தமிழே வாப்பா.
அம்ச்சி, வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் கில்லி மாதிரி போயிட்டு இருக்குப்பா.
அந்த ரெண்டாம் நம்பர் மிஷினை சர்வீஸ் பண்ண சொல்லியிருந்தேன், பண்ணிட்டியா?
ஆமாப்பா, நான் சூப்பர்வைசர்கிட்ட சொல்லிட்டேன், அவர்
ம்
டைம் என்னாச்சு?
ஃபோன் பண்ணுறேன்ட்டார்.
ஓகே. பத்து பத்து.
ஷோரூம்ல வாங்கின வாட்ச் மாதிரி பத்து பத்து அப்படியே இருக்கு போல இருக்கு. மாத்தலையா? வேலையில ஒரு பஞ்சுவாலிட்டி வேணும், அதுவே இல்லைன்னா எப்படி? டைம் பாருங்க, மணி பத்து பன்னெண்டு.
கார்த்தி, பத்து பத்துக்கும் பத்து பன்னெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் is very important. அது தெரியாம தான் இப்படி லேட்டா வரீங்களா? ஏன் லேட்டு?
கார்த்தி, நான் காலையில வந்துட்டேனப்பா.
நான் உங்களை கேட்கல, இவரை கேட்டேன்.
ஏப்பா என்ன ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் தமிழ் இந்த கம்பெனியோட முதலாளிப்பா.
முதலாளியே லேட்டா வந்தா அப்ப தொழிலாளி எப்போ வருவாங்க? வேலையில ஒரு பஞ்சுவாலிட்டி வேணும், அதுவே இல்லைன்னா எப்படி?
ஏ கார்த்தி, என்னப்பா அது? தமிழ் இப்படி எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்கறது ரொம்ப தப்புப்பா.
நான் உங்ககிட்ட பேசல, அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அவர்கிட்ட அப்படி பேசக்கூடாது, அது தப்புன்னு சொல்றேன். உனக்கு கோவம் வந்தா என்ன திட்டு, நான் வேலைக்காரன், நான் வாங்கிப்பேன். அதுக்காக எல்லாரும் முன்னாடி உங்க அண்ணன் நிற்க வச்சு இப்படி கேள்வி கேட்கறது தப்புப்பா.
நமச்சி,
ஏய், நீ சும்மா இருடா. சரிடா கார்த்திக், சாரி. சரி கார்த்திக், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேலை இருந்தது அதான் லேட்டு. இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலான்னா உங்களை என்ன நான் பனிஷ் பண்ணவா முடியும்?
இனிமேலாவது இப்படி பண்ணாதீங்க. நாளைக்குலேருந்து கரெக்ட் டைமுக்கு அட்லீஸ்ட் வாங்க.
கார்த்தி, எதுவாக இருந்தாலும் உங்க அண்ணனை தனியாக கூட்டு போய் வச்சு பேசு. அதை விட்டு இப்படி எல்லாரும் முன்னாடியே வச்சு.
அப்போதான் நாளைக்கு கரெக்ட் டைமுக்கு வர தோணும்.
ஏன்பா ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக வந்துட்டேன், ஆனால் இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வீட்டுக்கு போவேன்.
உங்க இஷ்டத்துக்கு இங்க வேலைக்கு வர்றது, இங்க வந்து அரட்டை அடிக்கிறது, அதுக்கப்புறம் போனா போதுன்னு வேலையை பார்க்கறது, லஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு நினைக்காதீங்க. இல்ல இதை கம்பெனின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல ரெக்ரியேஷனல் கிளப்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? புரியல.
கார்த்தி, சத்தியமா சொல்ற, நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
இதை பாத்தீங்களா எப்படி எதிர்த்து பேசுறீங்க பாத்துக்கோங்க.
கார்த்தி, கார்த்தி, அவன் எதுக்கு வச்சுக்கிற?
இதுதான் மொதல் தப்பு. கரெக்ட்.
இந்த கம்பெனியில் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். ப்ரொடக்ஷன் அம்மா என்ன தானே பார்த்துக்க சொல்லியிருக்காங்க.
இதான் நீங்க ப்ரொடக்ஷனை பாத்துக்கிற லட்சணமா? அம்மா இப்படிதான் கத்து கொடுத்துருக்காங்களா? டைமுக்கு வரணும், சின்சியரா வேலை பார்க்கணும், அப்படியெல்லாம் கத்துக் கொடுக்கலையா? இல்ல ப்ரொடக்ஷனை பாத்துக்கிறேன்னு சொல்லி என் கூடவே போட்டி போடுறீங்களா என்ன?
ஏய், நான் அப்படி சொல்லலை.
நீங்க அப்படி போட்டிக்கு வரதா இருந்தா ப்ரொடக்ஷன்றது அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே தான் வரும், அதை புரிஞ்சுக்கோங்க. நாளையிலேருந்து உங்களுக்கும் பஞ்ச் கார்டை சேர்த்து போட சொல்றேன், டைமுக்கு வந்தாகணும். என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? போய் வேலை பாருங்க, போங்க போங்க வேலையை பாருங்க. நாளையிலேருந்து ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட உள்ள அலோவ் பண்ண மாட்டேன், உனக்கும் சேர்த்து சொல்றேன்.
பா, நம்ம கார்த்தி அது என்னப்பா இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்கான்? ம், இதை சும்மா விடக்கூடாது. முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இதெல்லாத்தையும் சொல்லணும்.
டேய் சும்மாறா.
ஏப்பா அவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான்ப்பா, அம்மாட்ட சொல்லணும் எப்படி?
ஏய், அம்மா ஹார்ட் பேஷண்ட்ரா, இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்தே வந்திருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதா?
அதுக்காக அவன் பண்றதெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்க சொல்றியா?
டேய், கார்த்திகை மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கான்டா. அவன் ரொம்ப நல்ல பையன்டா. என்ன எங்க மேலே இப்போ அவன் ரொம்ப கோவமா இருக்கான். அந்த கோவத்தை எப்படி காட்டணும் தெரியாம தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான். இதனால என்ன ஆகுதுன்னா, அவன் கோவத்தை காட்டணுன்ற பேர்ல அவன் கேரக்டரை லூஸ் பண்றான்.
பாத்தியா, இப்ப கூட அவன் பண்றது தப்புன்னு தோணல, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கல.
டேய், போய் உன் வேலையை பாருடா, இல்லைன்னா அவன் சொன்னது சரின்ற மாதிரி ஆயிடும். போ.
பாப்பா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரின்னு எனக்கு படல. என்னமோ பண்ணு போ.
என்னம்மா இங்கே வந்து அமைதியாக உட்காந்துட்டு வாயேன், கார்டனில் போய் ஜாலியாக நடந்துட்டு வரலாம் வா.
ம், என்னங்க, நான் ஒன்று கேட்டால் உண்மையை சொல்வீங்களா?
ஆ,
இது வரைக்கும் நீங்கள் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லைன்னு நினைக்கிறேன். அது உண்மையா?
நான் எதுக்காகம்மா உங்கள்கிட்ட மறைக்க போகிறேன்?
உண்மையா இல்லையா?
உண்மைதான், நான் உங்கள்கிட்ட எதையும் மறைச்சதில்லை எப்போவுமே.
எப்பவுமே நான் உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியும், அதுக்கப்புறமா என்ன நடந்துட்டு இருக்குன்றது தெரியும். நான் மயக்கமா இருந்த அந்த மூணு நாள்ல ஏதாவது நடந்துச்சா?
கண்டதையும் போட்டு மனசை குழப்பிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார்ல. போம்மா, ரெஸ்ட் எடு போ.
அப்போ என்னமோ நடந்திருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் எதுக்கு பதறீங்க? சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஐயோ, அதெல்லாம் எதுக்குமா, வேண்டாம், சொன்னா கேளுமா.
அந்த அளவுக்கு பெரிய சம்பவம் நடந்திருக்கா?
என்னம்மா?
வாழ்நாள்ல நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்ச சம்பவத்தையே நான் பார்த்துட்டேன். நான் பெத்த ரெண்டு பிள்ளைங்களும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருக்கணும், வேற எதுவுமே வேண்டான்னு நினைச்சேன். அவங்க சொத்து சுகம் இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா ஒத்துமையா இருந்தா போதும்னு நினைச்ச என் தலையில இடி விழுந்த மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நின்னாங்க. அதையே பார்த்துட்டு உசுரோட தான் இருக்கேன். இதை விட பெருசாவா சொல்ல போறீங்க?
என்னம்மா சொல்ற? அன்னைக்கு நடந்த சண்டை உனக்கு தெரியுமா?
பார்த்தேங்க, பார்க்கக்கூடாத அந்த கொடூரத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம்தான் அவன் வெளியில இருக்கக்கூடாது, நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வரணுங்கிற முடிவையே நான் எடுத்தேன்.
இதையே நீ என்கிட்ட இவ்வளோ நாளாக மறைச்ச?
நீங்க ஏன் மறைச்சிங்க?
அது உனக்கு உடம்புக்கு முடியல, சொன்னா நீ தாங்க மாட்டேன்னு தான் மறைச்சம்மா.
இப்பதான் தாங்கிக்கிட்டேன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, சொல்லுங்க, வேற என்னெல்லாம் நடந்துச்சு? பரவாயில்ல சொல்லுங்க.
மனசுக்கு பிடிக்காத என்னெல்லாமோ நடந்து போச்சுமா. நீ நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு விழுந்த அடுத்த நிமிஷமே நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறி போய் நின்னோம். அந்த நேரத்தில் அந்த சொக்கலிங்க குடும்பமும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க.
இத்தனை வருஷமா கூட வேலை செய்யறேன், என்னாலே அந்த சொக்கலிங்க நடிப்பை கண்டுபிடிக்க முடியல. பாவம் அவங்க ஏமாத்திரம். ம், சொக்கலிங்கம் நினைச்சதை சாதிச்சுட்டாரு. அப்பாவும் பொண்ணும் திட்டம் போட்டு ஒரு நல்ல இடத்த புடிச்சிட்டாங்கய்யா.
பக்காவா பிளான் பண்ணி நம்ம மாப்பிளைய நம்ப வச்சிருக்காங்க. அவர் பாவம் அப்பாவி, அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே நம்பியிருக்காரு.
சார், உங்க சம்மந்தி ஆக போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இவருக்கு பணம் கொடுத்தேன். இப்போ உங்க ரெண்டு ஃபேமிலிக்குள்ள ஏதோ பிரச்சனையாமே.
உன் பொண்ணு ஒரு ஆள் மயக்கிங்கிறது தெரிஞ்சு போச்சியா? நாளைக்கு எங்களை விட பெரிய பணக்கார பையன் கிடைச்சானா அவனையும்
வாய முடியா.
அப்போ இவங்கெல்லாம் பேசினதை வச்சுதான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க இல்ல?
ஆ, அப்படிலாம் இல்லைம்மா, எனக்கே நல்லா தெரிஞ்சுது. இப்போவும் அந்த குடும்பத்து மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குமா. நம்ம பையன் நல்லவன் தாம்மா, அவன் மேலே ஒரு தப்பும் இல்லை, அவன் சரியானவன் தான். ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பாய்சன் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். இப்போ நான் அடித்து சொல்லுவேம்மா, எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தான் காரணம்.
சரிங்க, நாமளா எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். என்ன நடக்குதுன்னு பாப்போம். எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா?
ஆ ம் சொல்லுமா.
நம்ம கம்பெனி வரைக்கும் போயிட்டு வரலாமா?
ஆ, இந்த நிலைமையிலையா?
ஏன், நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லை, இப்போ எதுக்காக அங்கே?
எனக்கும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து கம்பெனியை போய் பார்க்கணுன்னு மனசை துடிச்சிட்டு இருக்கு.
சரிம்மா, உடம்பு கொஞ்சம் சரியாகட்டும், அப்புறம் போகலாமே.
இல்லைங்க, கம்பெனியில் வேலை செய்கிறவங்கள நான் பார்த்த மாதிரி இருக்கும், அவங்களும் என்னை பார்த்த மாதிரி இருக்கும். வார்த்தைக்கு வார்த்தை நம்ம குடும்பம்னு சொல்லிக்கிட்டு அவங்கள பார்க்காம இருந்தா அது சரியா இருக்குமா? அது மட்டும் இல்லை, வீட்டில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி கம்பெனிலையும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதனால தாம்மா சொல்கிறேன், எதுக்காக தேவையில்லாதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு.
போவோம், போய் சண்முக அண்ணனை பார்த்து பேசிட்டு வருவோம். இப்ப கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
இல்லைம்மா, ம் போகலாம்.